சமீபத்தில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பையும் வசூலையும் பெற்ற ஒரு படம் தான் லப்பர் பந்து அப்படிங்கிற படம். இந்த படம் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்து மிகப்பெரிய வெற்றி வாகை சூடிருச்சு. இப்போ இந்த படத்தோட இயக்குனர் tamizharasan pachamuthu பார்த்தீங்கன்னா அதிகம் வரவேற்பு பெறக்கூடிய இயக்குநர்களோட லிஸ்ட்ல வந்துட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோக்கள் முதல் நிறைய நடிகர்கள் இவர் இயக்கத்தில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை காட்டுறாங்க. அது மட்டும் கிடையாது, tamizharasan pachamuthu அவர்கள் அடுத்ததா ஒரு ஹீரோ வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம dhanush அவர்கள் தான். tamizharasan pachamuthu lubber pandhu படத்துக்கு அப்புறம் dhanushக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி dhanushஐ போய் சந்திச்சாராம். dhanushக்கும் இந்த லப்பர் பந்து படம் ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பாராட்டுகளையும் பல காட்சிகளை குறிப்பிட்டும் அவரை பாராட்டினாராம். இந்த நேரத்தில் tamizharasan pachamuthu சொன்ன கதை ரொம்ப நல்ல கதை, அற்புதமான கதையாக இருந்தாலும் கூட dhanush அவர்கள் இப்போதைக்கு என்னால் காட்சி தர முடியாது அப்படின்னு சொல்லி அதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஒரு பக்கம் குபேரா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரே இயக்கி நடிச்சிட்டு இருக்க இட்லி கடை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த மாரி செல்வராஜோட படத்துலையும் நடிக்க போறாரு. அதுக்கு முன்னாடி இளையராஜாவோட பயோபிக், இப்படி ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டுகளை வச்சுட்டு ரொம்ப dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா நேரமே கிடைக்காம இருக்காரு. இந்த நேரத்தில் இன்னொரு புது படம்னா ரொம்ப லேட் ஆகும் பிரதர் அப்படின்னு சொல்ல வேற வழியே இல்லாமல் tamizharasan pachamuthu அவர்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஹீரோவை கமிட் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சியான் விக்ரமின் மகனும் நடிகருமான துருவ் விக்ரம் தான். துருவ் விக்ரமை சந்தித்து வேற ஒரு கதையை அது dhanushக்கு பண்ண கதையோடு வேற ஒரு கதை, முற்றிலும் மாறுபட்ட கதை, அந்த கதையை துருவ் விக்ரமை சொல்லி அந்த கதையை நடிக்கிறதுக்கு சம்மதம் வாங்கியிருக்காராம். ஸோ துருவ் விக்ரம் நமக்கே தெரியும், மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் காளமாடன் அப்படிங்கிற படத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் 75% மேலே முடிஞ்சிருச்சு, இன்னொரு 25% தான். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் முழுமையாக முடிஞ்சதுக்கப்புறம் tamizharasan pachamuthu இயக்கத்தில் துருவ் விக்ரம் அவர்கள் நடிப்பார் அப்படிங்கிற தகவல் இனிமேல் வரப்போகுது. இந்த படத்தோட தயாரிப்பாளர் யாரு, மற்ற டெக்னீஷியன்ஸ் யாரு அப்படிங்கிற விவரம் எல்லாம் இன்னும் சில நாட்களில் வெளிவரும்.